உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சர்வரக்ஷா மகா சுதர்சன மகா யக்னம்.
அனந்த சதுர்த்தி சதுர்தசி விரதம் சொல்லி ஒரு கல்போக்தமான பெரிய ஒரு விரதம் இருக்குது. கன்னி மாதத்தில் சுக்லபட்சத்தில் சதுர்தசி திதியிலாக்கும் அநேகமாக ஆചரித்து வர்றது. அது உபாசனையாയിട്ട് குடும்ப பாரம்பரியமாக ஓரோ ஆளுகள் அது ஸ்வீகாரியம் பண்ணி எல்லா வருஷமும் அனந்த சதுர்தசி விரதம் கொண்டாடுவாங்க. அதில் தேவதை என்ன சொன்னான்னா அனந்தன் நாகர் ஆக்கும். அனந்தன் சொன்னானா சர்ப்ப தேவதைகளோடு ராஜா, சர்ப்ப ராஜா ஆக்கும் அனந்தன். அது இந்த பூஜை பண்ணுறதுக்கு வேண்டி தர்பையிலேயே சர்ப்ப ரூபத்தில் அனந்தனை பண்ணி ஆவாகனம் பண்ணி அதை பூஜையெல்லாம் பண்ணி அந்த அதில் இந்த நூலை வச்சு தாரு தாரு தாரணம்னு சொல்லுவாள். அது அனந்த விரதத்தில் பிரதானமான ஒரு விஷயம். அதுக்கு எல்லா பேருக்கும் புத்தி நல்ல சத்புத்தி கிடைக்கிறதுக்கு தான் இந்த அனந்த விரதம் லோகத்தில் ஆச்சரிக்கணும்னு சொல்லி பிரம்மா உபதேசம் பண்ணியிருக்காரு. அதனால நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய யஜ்ஞத்தோடு கூட அனந்த விரத பூஜை பண்ணி எல்லா பேருக்கும் சத்புத்தி கொடுக்கறதுக்கு வேண்டி நம்ம சத்சங்கங்கள் அது உபாயப்படுத்துகிறாங்கன்னு தான் உள்ள சுருக்கம்.
அரிய மகா பிரசாதங்கள் மகா சங்கல்பத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்படும். மகா சங்கல்பம் செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் seven two double zero two nine one six five nine. மேலும் மகா பிரசாதத்தை பெறுவதற்கு W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.